Hi everyone, welcome to our channel Sathya Super Samayal.
இன்றைக்கி வந்து நம்ம கரிசலாங்கண்ணி பொடி டீ பவுடர் ஹேர் டை தான் பண்ண போகிறோம்.
ஃபர்ஸ்ட் அடுப்பு ஆன் பண்ணி ஒரு இரும்பு தோசைக்கல் வச்சுக்கோங்க. அது லைட்டாக சூடானக்கப்புறமா நான் வந்து 2 ஸ்பூன் கரிசலாங்கண்ணி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த பவுடர் கூட நான் டீ டிகாஷன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் டீ தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணக்கப்புறமா அது நல்லா கொதிக்கணும். கொதித்து அது வந்து அரை டம்ளர் ஆனக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை வடிகட்டிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த பொடியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம வந்து கட்டி பிடிக்காமல் நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். இந்த ஃபுல் ப்ராசஸ் பண்ணும்போது அடுப்பை சிம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த கலர் வந்து லைட்டாக நம்மளுக்கு சேஞ்ச் ஆகிட்டே வரும். இப்போ அதிலிருந்த வாட்டர் கண்டென்ட்லாம் வந்து அப்படியே கம்மியாகி ஒரு பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இரும்பு தோசைக்கல்லையே நல்லா ஆற விட்டுருங்க. இது வந்து நான் நைட்டு 9 மணிக்கு வந்து பண்ணேன். ஓவர் நைட் நான் வந்து அப்படியே அந்த தோசைக்கல்லையே விட்டுட்டேன். அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு நான் வந்து இதை திரும்ப எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா பிளாக் கலராக நம்மளுக்கு மாறி இருக்குது. இது வந்து இரும்பு கல்லில் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி மாறும். அதனால தான் வேறு எந்த மெட்டீரியலையும் பண்ணாமல் இரும்பு தோசைக்கல்லை நான் வந்து பண்ண சொல்கிறேன். இப்போது இந்த ஹேர் டை பேஸ்ட்டை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல். நான் வந்து 1/4 ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் எடுத்து அதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக ஹாஃப் லெமன் எடுத்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு அதில் இருக்க சீட்ஸை ரிமூவ் பண்ணி அந்த லெமன் ஜூஸ் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ நம்மளோட நேச்சுரலான ஹோம்மேட் ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வந்து கருஞ்சீரகம் கஸ்தூரி மஞ்சள் ஹேர் டை தான் பண்ண போகிறோம். இந்த டை பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அது லைட்டாக சூடானக்கப்புறமா 2.5 ஸ்பூன் கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அண்ட் கொஞ்ச நேரம் ரோஸ்ட் பண்ணக்கப்புறமா சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கருஞ்சீரகம் வந்து பேர்ன் ஆகாமல் இருக்கும். கருஞ்சீரகம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்டோட கஸ்தூரி மஞ்சள் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அது ஒரிஜினலாக இருந்தால் போதும். நான் வந்து இங்கே அரை ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் நம்ம கருஞ்சீரகம் கூட சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதையும் வந்து நீங்கள் சிம் ஃப்ளேம்லேயே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நான் ஒரு ஸ்பூன் டீ பவுடர் இங்கே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஜென்ரலாக எந்த பிராண்டோட டீ பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே வந்து இதுக்கும் ஆட் பண்ணிக்கோங்க.
மூணு இன்க்ரீடியண்ட்டுமே நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக அது கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு இது எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரையாக இதை வந்து ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பவுடரை நான் தேவையான அளவு ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இப்போது இந்த பவுடர் கூட நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு டையோட கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் கடைசியாக அரை லெமன் எடுத்துகிட்டு அதில் இருக்க சீட்ஸை ரிமூவ் பண்ணி நல்லா ஸ்குவீஸ் பண்ணி அந்த லெமன் ஜூஸ் வந்து நான் இங்கே ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையுமே நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அண்ட் நம்மளோட கருஞ்சீரகம் அண்ட் கஸ்தூரி மஞ்சள் ஹேர் டை வந்து இப்போது ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வந்து வெள்ளை முடியை கருப்பாக்கிறதுக்காக செம்பருத்தி மூலிகை ஹேர் டை தான் பண்ண போகிறோம். இந்த home made natural hair dye பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து செடியிலேருந்து செம்பருத்தி இலையை வந்து பறிச்சுக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணி ஒரு இரும்பு தோசைக்கல் இல்லைன்னா இரும்பு கடாய் வந்து வச்சுக்கோங்க. அது லைட்டாக சூடானக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க செம்பருத்தி இலை பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம நல்லா குக் பண்ணணும் அந்த இரும்பு கல்லையே. அது அப்படியே உங்களுக்கு குக் ஆகி குக் ஆகி அதில் இருக்க தண்ணியெல்லாம் போயிட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு வரும். அண்ட் இப்போ நல்லா க்ரீன் கலராக இருக்க இந்த பேஸ்ட்டோட கலரும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளுக்கு சேஞ்ச் ஆகி ப்ரௌன் கலர் கிட்ட வரும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம ஆட் பண்ண பேஸ்ட் வந்து நல்லா கொதிச்சு குக் ஆகிட்டுருக்கு. அண்ட் அதோட கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா குக் ஆகி உங்களுக்கு ஒரு திக் பேஸ்ட்டாக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இதை வந்து நான் நைட்டு குக் பண்ணேன். இப்போது நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகிடுச்சு. ஸோ ஒரு நாள் நைட் ஃபுல்லாக மினிமம் ஒரு 8 ஹார்ஸ் நீங்கள் வந்து இந்த இரும்பு கடாயிலேயே அந்த டையை விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வந்து கருப்பு கலரில் சேஞ்ச் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரும்பு கல்லையோ இல்லை இரும்பு கடாய், அதாவது இரும்பு பாத்திரத்தில் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இப்போது இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு கம்ப்ளீட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அரை ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நல்லா டைல்யூட் பண்ணி இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஹாஃப் ஸ்பூன் பாதாம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ண எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அண்ட் நம்மளோட செம்பருத்தி மூலிகை ஹேர் டை வந்து இப்போது ரெடி. இந்த ப்ராசஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஒயிட் ஹேர் வந்து பிளாக் ஹேராக சேஞ்ச் ஆகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கு தேவையோ ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.